ஒரு ராஜாவுக்கு கனவு, தன் நெஞ்சை யாரோ உதைப்பது போல. இது என்னவென்று தெரியாமல் மந்திரிகளிடம் ஆலோசிக்கலாம் என்று சொன்னார். அப்போது மந்திரிகள் எல்லாம், அது யார் என்று சொல்லுங்கள் ராஜா, இப்போதே தலையை துண்டிக்கலாம் என்று சொன்னனர். அப்போது ஒரு மந்திரி மட்டும், ராஜா அது ஒரு நற்செய்தி, ஒரு நல்ல விஷயம்தான், நல்ல கனவு என்று சொன்னான். உடனே அவனை தூக்கிலிடுங்கள் என்று மறுகணமே சொல்லிவிட்டார் ராஜா. அப்போது ராணியிடமிருந்து ஒரு நற்செய்தி, ஆமாம் ராஜா, நீங்கள் அப்பாவாக போகிறீர்கள் என்று மறுகணமே அந்த மந்திரியை விடுவிக்க சொன்னார் ராஜா. அப்போ அந்த மந்திரி சொன்னான், ஆமாம் ராஜா, எனக்கு தெரியும், இது ஒரு நல்ல கனவு தான். ஒரு ஆணின் நெஞ்சை உதைப்பதற்கு ஒன்று அவனுக்கு பிறந்தவளாக இருக்க வேண்டும், இல்லை அவனுக்காக பிறந்தவளாக இருக்க வேண்டும் என்று சொன்னான்.
இந்த கதை கேட்டதுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப்.